இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதத்திற்கான பலன்கள் Kanni ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இது வந்து ஒரு பொதுவான பலன். எப்போவுமே நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, கோச்சாரம்ங்கிறதே ஒரு 5லிருந்து 10% அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாது. நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நம்ம இதில் என்னதான் பாட்டு படித்தாலும் உங்கள் சுயஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தால் மட்டும் இறங்குறது நல்லது. அந்த அடிப்படை கருத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது சிறப்புங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த மாதம் என்ன நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். வெளிநாடு முயற்சிகள் யாரேனும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வெளியூர் முயற்சிகள் யாரேனும் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஊரில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அங்கேருந்து சென்னை போய் வேலை பார்க்கலாம், பெங்களூர் போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்வீங்க அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்து. அப்போ அப்படி முயற்சிக்கிற அன்பர்களுக்கு இந்த மாதம் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிட்டும். நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிட அமைப்புகள் முயற்சி வெற்றிகள் கிட்டும் காலம் இது. ஜாதக ரீதியாக 12ஆம் இடம், 9ஆம் இடம், 3ஆம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெற்றாலும் உறுதியாக அந்த மாற்றங்கள் கிட்டும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, புதிது புதிதாக அக்ரிமெண்ட்ஸ் ஒரு சிலர் சைன் பண்ணுவீங்க. தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, இல்லை ஏதேனும் டாக்குமெண்ட் சார்ந்து புதிது புதிதான ஒப்பந்தங்கள் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. 3 அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னா அது மிக சிறப்பாக அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் ஒரு சிலர்கிட்ட உதவிகள் எதிர்பார்ப்பீங்க. உதவிகள் கொஞ்சம் சிரமப்பட்டு கிடைக்கும். ஆனால் முழுமையாக கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு உதவிகள் கிடைக்கும். உதவிகள் பிறரிடமிருந்து கிடைக்கின்ற ஒரு நல்ல காலம் இந்த மாதம். அப்போ நீங்கள் உதவிகள் கேட்கிறத தயங்க வேண்டாம், கேளுங்க. 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ உங்களுக்கு தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் உதவிகள் கேட்டால் கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, புதிது புதிதாக ஏதேனும் நாலேஜை கெயின் பண்றது, புதிது புதிதாக தொழில் சார்ந்து விரிவு செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாம். தசாபுக்தியிலையும் 10ஆம் இடமும் 3ஆம் இடமும் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக அதை செய்யலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, அல்லது ஒரு வேலையிலிருந்து அந்த துறை சார்ந்து அந்த நிறுவனம் சார்ந்து வேறொரு ஊருக்கு மாறுறது, இப்படி உத்தியோகம் சார்ந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக உத்தியோக அமைப்புகள்ல நல்ல மேன்மைகளையும் மாற்றங்களையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஜாதக ரீதியா 3ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அது ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஸோ அது ஒன்று பார்த்துங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேற என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, சகோதர உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கசப்புக்கள் நீங்க தான் விட்டு கொடுத்து இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்க விட்டு கொடுத்து போவதனால் உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் சுமூகத்தன்மை ஏற்படும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த நீண்ட நாளாக விற்க முடியாமல் ஏதேனும் சொத்துக்கள் இருக்குது, பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவற்றை விற்பதற்கான முயற்சியில வெற்றிகளை பெறக்கூடிய காலகட்டம். அவற்றை விற்பதில் வெற்றிகளை பெறக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். சரிங்களா? அது ஒரு சிறப்பையும் தரும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக ஜாதக ரீதியாக 3ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இதெல்லாம் கைகூடி வந்துடும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது ஏதாவது புதுசாக டைஅப் பண்ணி ஏதாவது பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணுறவங்க குறிப்பாக. சரிங்களா? கூட்டு தொழிலாக பண்ணணும், இல்லை டைஅப் பண்ணி புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். 7ஆம் இடமும் 3ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ ஜாதக ரீதியாகவும் தசாபுக்தி நடக்கணும், அப்போதான் அது சப்போர்ட்ஸ் கிடைக்கும். நடக்கலைன்னா அது கிடைக்காது. அந்த ஒரு அமைப்பு உண்டு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவுல இதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நிறைய இடங்கள்ல நீங்கள் தான் கொஞ்சம் உறவுகளுக்கு இடையில விட்டு கொடுத்து இறங்கி இறங்கி போகிற மாதிரி இருக்கும். உறவுகள் உங்களை அனுசரித்து செல்ல மாட்டார்கள், நீங்கள் தான் உறவுகளை அனுசரித்து போகிற மாதிரி இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அது நம்ம கொஞ்சம் ஈகோ உடைக்கிற மாதிரியாகவும் இருக்கலாம். நம்ம தன்மானத்தை விட்டு கொடுத்து இறங்கி போகிற மாதிரியான சில சூழ்நிலைகளுக்கும் தள்ளிவிடலாம். ஆக உறவுகளிடம் ஒரு நல்ல போக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இறங்கி போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான் உங்களுடைய சூழ்நிலையும் கூட. அதை நம்ம என்றைக்கும் மறந்துட முடியாது, அதை பார்த்து இருக்கணும். சரிங்களா? எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் உறவுகளுக்கு இடையில தான் உரசல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேற எங்கே கவனமாக இருக்கணும்னு, தொழில் சார்ந்தோ அல்லது உத்தியோகம் சார்ந்தோ அல்லது சொத்துக்கள் சார்ந்தோ ஏதாவது அக்ரிமெண்ட்ஸ்லாம் போடும்போது உங்களுடைய ராசிநாதன் 3ல போய் பகை பெறுற கொஞ்சம் தேவையில்லாத தவறான டாக்குமெண்ட்லாம் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கோ இல்லை டாக்குமெண்டேஷன் இஷ்யூ வர்றதுக்கோ வாய்ப்பு அதிகம். அப்போ எந்த கோப்புகள் நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தாலும் ரெக்கார்ட்ஸை பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி மெயின்டைன் பண்ணலன்னா உங்களுடைய ரெக்கார்ட்ஸ்னால உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்னால இஷ்யூஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். குறிப்பாக 3, 6, 3, 8 சம்மந்தப்பட்ட தசை புக்திகள் உங்கள் ஜாதகத்தில் நடக்குதுன்னா கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சூப்பர்னு சொல்கிற அளவுலையும் இல்லை, ரொம்ப ஆவரேஜான மாதம்ங்க. சரிங்களா? அது மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. எந்த முக்கிய செயல் செய்கிறதா இருந்தாலும் சுயஜாதக தசாபுக்தியை பார்த்துட்டு அதன் பிறகு இறங்குறது நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.